எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலகம் முழுவதுமே இந்த நாளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறதை நாம் பார்க்கிறோம். வானாதி வானவரும் தேவாதி தேவனுமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறந்த நாளாக இந்த நாளை நாம் விசேஷித்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார், தேவகுமாரன் பூமிக்கு வந்தார், தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கும்படிக்கு பூமிக்கு வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த கிறிஸ்து பிறப்பின் நன்னாளிலே தேவனுடைய கிருபையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னவென்று சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை பாருங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதே இந்த ஆண்டில் நமக்கு கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியாக இருக்கிறது. கவனிங்க, இந்த உலகத்தில் நாம் எவ்வளவோ அன்பு கூறுகிறோம். அத்தை, மாமா, அண்ணன், தம்பி, சொந்தக்காரங்க, நண்பர்கள் என்று சொல்லி எல்லாரிடத்திலும் நம்ம அன்பு கூறுகிறோம். ஆனால் அந்த அன்பு நிரந்தரமானதா இருக்கிறதா, அந்த அன்பு உண்மையானதா இருக்கிறதா என்பதை கவனித்து பார்த்தால் பல அன்புகள் பாதியிலே முறிந்து விடுகிறது. எத்தனை நெருங்கின சொந்தமாய் இருந்தாலும், ஒருவேளை நாம் உயிருக்குயிராய் பழகின நண்பர்களானாலும் சில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்பொழுது புரிந்து கொள்ளாதவர்களாக, தவறாக எண்ணுகிறவர்களாக நம்மை பகைத்து நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, தேவன் நம் மீது வைத்த அன்பு அது மாறாத அன்பு, அது ஒருபோதும் விலகாத அன்பு என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, அந்த அன்பினால் தான் தேவன் நம்மை தேடி வருகிறார். கவனிங்க, ஆதியில தேவன் மனிதனை உருவாக்கி தேவசாயலாய் சிருஷ்டித்து அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து சகலத்தையும் ஆண்டுகொள் என்று சொன்ன பொழுது, நம்ம சின்ன பிள்ளைகள்கிட்ட காப்பி கொடுத்து சில நேரம் குடிமான்னு கொடுப்போம். நல்ல திக்கு பாலில் காப்பி போட்டு கொடுப்போம், இல்லை ஹார்லிக்ஸ் போட்டு கொடுப்போம். சில நேரம் அந்த சின்ன பிள்ளைகள் வாங்கி குடிக்கேன்னு வச்சு பொத்துன்னு கீழே போட்டு சிந்திரும், பார்த்துருக்கீங்களா? சில நேரம் லாலிபாப்பு கொடுப்போம் சாப்பிடுன்னு, அந்த பிள்ளைகள் கீழே மண்ணில் போட்டு எடுத்துரும். சில தாய் தகப்பன்மார்கள் சிரிச்சுக்கிட்டே, சரி கவலைப்படாத, நான் உனக்கு வேற காப்பி தாரேன் அப்படின்னு ஊற்றி கொடுப்பாங்க. சில தகப்பனார்கள் தான், உனக்கு அறிவு இல்லையா, கொட்டிட்டியே, நான் அப்படி தந்தனேன்னு கோவப்படுவாங்க.
ஒருவேளை தகப்பனார்களுக்குள்ள பெற்றோர்களுக்குள்ள வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் தேவன் பாருங்கள், தேவன் கொடுத்த ஆளுகைய அதிகாரத்தை மனிதன் இழந்து விட்டான் என்று தெரிந்த பொழுதும் திரும்ப திரும்ப தேவன் மனிதனை தேடி வந்து கொண்டே இருக்கிறார். அவன் பலவீனமானவன் என்பதை அறிந்தார், அவன் தவறு செய்வான் என்பதை அறிந்தார். அப்படி தெரிந்திருந்தும் தாம் மனிதன் மேல் வைத்திருக்கிற அன்பை மாற்றாதவராக, அந்த அன்பை இன்றைக்கு வரைக்கும் விளங்க பண்ணுகிறவராக இருக்கிறபடியினால்தான் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே நமக்காக தந்தார் என்று பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால்தான் சில நேரத்தில் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நாம் பின்வாங்கி போனாலோ, பாவத்தில் விழுந்து போனாலோ, மீண்டும் எழுந்து ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லும் பொழுது மிகுந்த மனதுருக்கத்துடன் நம்மை மன்னித்து சேர்த்து கொள்ளுகிறார். நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிறார், நம்முடைய மீறுதலை மன்னிக்கிறார், நம்முடைய நோய்களை குணமாக்குகிறார். ஒருபோதும் நம்மீது அவர் எரிச்சல் அடைந்து நம்மை தூர தள்ளுகிற தேவன் அல்ல. அதை முதலாவது புரிந்து கொள்ளுங்க. தேவன் அன்பு கூர்ந்தார், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், அவரை தேடாத நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், அவருக்கு விரோதமாய் பாவம் செய்கிற நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார், ஒருவேளை அவரை நேசிக்கிற நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் இன்றைக்கு தேவனால் அன்பு கூறப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாம் எவ்வளவாய் அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்க. இன்றைக்கு நம்ம ஜெபிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வேதம் வாசிக்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அன்பு செலுத்துகிறோமா? இந்த புதிய ஆண்டிலே இந்த வருஷத்தின் christmas செய்தியாக ஆண்டவர் உங்களுக்கு தருகிற நல்ல வார்த்தை என்ன தெரியுமா? நான் உங்களிடத்தில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கூற வேண்டும். இரண்டே அன்புதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒன்று, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூற வேண்டும் என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, நாம் எப்படிப்பட்ட அன்பு செலுத்த கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால், முதலாவது தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை கவனித்து பாருங்க. தேவனால் அழைக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்து பார்க்கிறார். நீ உன்னுடைய குமாரனும் ஏக சுதனுமாய் இருக்கிற அந்த ஈசாக்கை எனக்கு பலி செலுத்து என்று சொல்லி கேட்கிறார். பிரியமானவர்களே, 25 ஆண்டுகள் தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த பிள்ளை ஈசாக்கு. எனக்கு பேர் சொல்ல ஒரு சந்ததி இல்லையே என்று சொல்லி ஏங்கி தவித்து தேவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்ட ஒரு சந்ததி ஈசாக்கு. அப்படிப்பட்ட ஈசாக்கு 13 வயது வரைக்கும் வளர்க்கப்பட்ட பின்பு அந்த டீனேஜுக்குள்ள நுழையும் பொழுது கர்த்தர் எனக்கு பலி செலுத்து என்று கேட்கிறார். சாதாரண காரியமா? எந்த மனுஷனும் கொடுக்க மாட்டான். என்ன வேணா எடுத்துக்கிடுங்க, என் பிள்ளைய விட்டுருங்கப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா ஆபிரகாம் பாருங்க, கர்த்தர் கேட்டார்.
கர்த்தர் கேட்டதை கர்த்தருக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஈசாக்கை பலி செலுத்த கொண்டு போனான். இது எதின் அடிப்படையை நமக்கு காண்பிக்கிறது என்று சொன்னால், ஆபிரகாம் தேவன் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத அன்பு. பரிசுத்த பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார் அல்லவா? ஆமா, வருங்காரியமோ நிகழ்காரியமோ பசியோ பட்டினியோ பஞ்சமோ எதுவும் என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்காதுன்னு சொன்னார். அதே போல ஆபிரகாம் என்னை அழைத்த கர்த்தர், என்னை அபிஷேகித்த கர்த்தர், என்னை ஆசீர்வதித்த கர்த்தர், என்னை உருவாக்கின கர்த்தர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர், அவர் கேட்டு நான் அவருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது என்பதற்கு அடையாளமாக அவர் மீது வைத்த அன்பின் அடிப்படையில தன் மகனை அவருக்கு பலியாக ஒப்பு கொடுக்க துணிந்தான். ஆனால் தேவன் ஈசாக்கை பலியாக வாங்கவில்லை. அவனுடைய அன்பு சோதிக்கப்பட்டது, அவனுடைய கீழ்ப்பிடிதல் சோதிக்கப்பட்டது. பாருங்க, ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்பதற்கு அடையாளமாக எதையும் கிறிஸ்துவுக்காக இழப்பதற்கு ஆயத்தமா இருக்கும். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கிறிஸ்துவுக்காக நான் எதையும் விட்டு கொடுப்பேங்கிற அன்பு காணப்படுகிறதா? கவனித்து பாருங்க. எத்தனையோ பேர் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கலைன்னு சொல்லி அவரை விட்டு பின்வாங்கி போறாங்க. எத்தனையோ பேர் எனக்கு திருமணம் ஆகலை, 40 வயசாயிட்டுன்னு சொல்லி கர்த்தரை விட்டு பின்வாங்கி போறாங்க. பிரியமானவர்களே, தேவன் உங்களிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் நீங்கள் இந்த உலகத்தில் உள்ள எதை காட்டிலும் தேவனிடத்தில் அன்பு செலுத்த கடனாளிகளாய் இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தேவனிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூற வேண்டும் என்று இந்த christmas நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். இரண்டாவதாக கவனித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய கற்பனைகளிலே மிக பிரதான கற்பனையே ரெண்டே கற்பனை தான். ஒன்று, தேவனிடத்தில் அன்பு கூறணும். இரண்டாவது, உன்னை போல பிறனை நேசி அப்படின்னார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே கர்த்தர் நமக்கு போதித்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட மற்ற மக்களிடத்துல அன்பு கூறுவதற்கு கடனாளிகளாய் இருக்கிறோம். இந்த நாட்கள்ல நூதன கிறிஸ்தவர்களை பார்க்க முடிகிறது. என்ன தெரியுமா? நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் அபிஷேகம் பெற்றேன், நான் ஊழியம் செய்றேன்னு சொல்லுகிற பல தேவ பிள்ளைகள் தங்கள் சொந்த சகோதரனை நேசிக்கிறது இல்லை, கூட பிறந்த அண்ணன் தம்பியை நேசிக்கிறது இல்லை, கிறிஸ்தவர்களை நேசிக்கிறது இல்லை, வசதி ஆயிட்டாங்கன்னா ஏழைகளை நேசிக்கிறது இல்லை, படித்தவர்கள் படிக்காதவர்கள் அற்பமா எண்ணுகிறார்கள். பாருங்க, தேவனால் பிறப்பிக்கப்பட்ட மனிதனிடத்தில் அன்பு கூறாமல் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு தாங்கள் வாழ்ந்திருக்கும் போது, ஐஸ்வர்யவான்களாய் இருக்கும் பொழுது இல்லாதவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்காதபடி தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன்னு சொல்றாங்க. ஆலயம் கிட்ட 1,00,000 ரூபா கொடுக்குறேங்காங்க, மிஷினரிகளுக்கு மாசந்தோறும் 10,000 கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆனா எல்லாம் பகட்டாக பெருமையாக செய்கிறார்களே ஒழிய அன்பாய் செய்வதில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு christmas, ஒருவேளை நீங்க ஆராதனைக்கு போயிட்டு வந்திருக்கலாம், இல்லை இனிமேதான் நீங்க ஆராதனைக்கு போய் கலந்து கொள்ளலாம். ஆனா தேவ அன்பு உங்களிடத்தில் இருக்கிறதா? ஆண்டவர் எப்படிப்பட்டவர்களிடத்தில் அன்பு கூர்ந்தார் யோசித்து பாருங்க. பாவிகளை சிநேகித்தார். அவர் முகத்துல ஒருத்தன் காரி துப்புறான், சிநேகிதனேங்கர். அவர் கன்னத்துல ஒருத்தன் ஓங்கி அடிக்கிறான், ஏன்பா என்ன அடிச்சான்னு கேட்கார். பாருங்க, அவரை பரியாசம் பண்ணுகிறவர்களுக்காகவும் நிந்தித்தவர்களுக்காகவும் ஜெபிக்கிறார். அவங்க தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, அழிந்து விடக்கூடாது என்று சொல்லி. That is the real love of God. இன்றைக்கு கர்த்தரை நேசிக்கிறேன், கர்த்தரை பின்பற்றுகிறேன்னு சொல்லுகிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பகைக்கிறவர்களை உங்களால் நேசிக்க முடிகிறதா? உங்களை குற்றப்படுத்துகிறவர்களை, உங்கள் துன்பப்படுத்துகிறவர்களை நேசிக்க முடிகிறதா? அவர்கள் செய்த பாவங்களை நீங்க மன்னிக்க முடிகிறதா? மனதார அன்பு செலுத்துகிறவர்களா இருக்கிறீர்களா? கவனித்து பாருங்க. அப்படி மனதார நம்ம அன்பு செலுத்தலைன்னா நமக்குள் கிறிஸ்துவின் அன்பு இல்லை என்று அர்த்தம். இந்த christmas நாளிலே நீங்க பண்டிகை கொண்டாடலாம், வெடி போடலாம், புது ஆடைகளை உடுத்தலாம், ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம், நல்லா கேக்கு ஸ்வீட்டு சாப்பிடலாம், எல்லாம் இருக்கட்டும். நீங்கள் உங்களுக்குள் அன்புள்ளவர்களாக இருங்கள் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் தேவன் நம்மீது வைத்த அன்பு மாறாத அன்பு. அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகள் ஒருவரிடத்தில் ஒருவர் வைக்கிற அன்பு மாறாத அன்பாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அன்புள்ளவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஏன் தெரியுமா? ஆண்டவர் அழகா வேதத்துல சொல்றாரு, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில்லாதவன் தேவனை அறியான். அப்போ நமக்குள் தேவ அன்பு இல்லாமல், நமக்குள் அன்பு இல்லாமல் நான் தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லவே முடியாது. அது பைத்தியக்காரத்தனம். ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவன் தேவனை அறியவில்லை. அப்படியானால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதுவரைக்கும் நீங்க எத்தனையோ christmas பண்டிகை கொண்டாடி இருக்கலாம். இயேசு ரட்சிக்க வந்தார், பாவத்தை மன்னிக்க வந்தார், உங்களுக்காக பலியானார் என்று எத்தனையோ பிரசங்கங்களை கேட்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது லவ் ஒன் அனதர், ஒருவரை ஒருவர் நேசியுங்கள், ஊக்கமான அன்பு செலுத்தி நேசியுங்கள். நீங்களும் நானும் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட கிறிஸ்துவின் அன்பு நம்மிடத்தில் காணப்படும் என்று சொன்னால், அந்த கிறிஸ்துவின் அன்புடையவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், அதுவே உண்மையான கிறிஸ்துமஸின் அடையாளமாய் இருக்கிறது. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, எத்தனையோ christmas பண்டிகை கொண்டாடி இருக்கிறோம். ஆனால் சற்று எங்களை ஆராய்ந்து பார்த்தால் எங்களுக்குள் அன்பில்லாதவர்களாய் இருக்கிறோமே அப்பா, எங்களுக்குள் அன்பில்லாதவர்களாய் இருக்கிறோமே.
எத்தனை கசப்புகள், எத்தனை வைராக்கியங்கள், எத்தனை கோபங்கள், எத்தனை பிரிவினைகள், எத்தனை மன்னிக்க முடியாத ஸ்பாவங்கள் எங்களுக்குள்ள காணப்படுகிறது. தகப்பனே, உமது இரக்கத்தை எங்களுக்கு காண்பியும். தகப்பனே, உமது கிருபையை எங்களுக்கு விளங்க பண்ணும். உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் அப்பா. ஆண்டவராகிய கர்த்தரின் இந்த christmas பண்டிகையில உம்மை நேசிக்கிற, உம்மை பின்பற்றுகிற, உம்முடைய வசனத்தை வாசித்து ஆண்டவரை தியானிக்கிற எங்களுக்குள் அந்த தேவ அன்பை ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். எவர்களுக்குள்ளெல்லாம் அன்பு இல்லையோ அவர்களை இந்த நாளிலே அன்புள்ளவர்களாய் மாற்று. ஒவ்வொருவரும் உம்முடைய பரிசுத்த நாமத்தை அன்போடு தொழுது கொள்ள உதவி செய்யும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஏன் உம்மால் கைவிடப்பட வேண்டும்? உம்முடைய பிள்ளைகள் ஏன் உம்மால் கைவிடப்பட வேண்டும்? உம்முடைய பிள்ளைகள் ஏன் உம்மால் தண்டிக்கப்பட வேண்டும்? உம்முடைய பிள்ளைகள் ஏன் உம்மை விட்டு தூரம் போக வேண்டும்? மனதுருகும் கர்த்தர் உமது அன்பினால் எங்களை சேர்த்து கொண்டு நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இரக்கமுள்ள தேவன் இந்த christmas பண்டிகை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக ஆனந்தமாக மாற்றி கொடுப்பீராக. உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்கள் யாவருக்கும் நமது ஜீவதொனி ஊழியத்தின் மூலமாய் christmas நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். God bless you.